வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் என்னெல்லாம் வேலை நடந்துச்சுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தோட்டத்தில் இருக்கிற செடியெல்லாம் ட்ரிம் பண்ணி விட்டாச்சு, அந்த வேலை முடிஞ்சுது.
நேற்று ட்ரிம் பண்ணோம்ல தோட்டத்தை, இந்த ஃபென்ஸ் எல்லாம். இது பாருங்க, இந்த ரவுண்டா கட் பண்ணிருக்காரு. நான் சொன்ன சில ஷேப்ஸ் எல்லாம் பண்ணுவாரு செடியிலன்னு. இங்க பாருங்க, இது வந்து ஏதோ ஒரு பேர்டு, இது பீகாக்கா என்னன்னு தெரியல. இங்க பாருங்க, தெரியுதா?
ஆஸ்ட்ரிச் மாதிரி இருக்கு.
ரெண்டு ரக்கை எப்படி பிரிச்சு வச்ச மாதிரி இதுக்கு வந்து கயிறு கட்டி வச்சிருக்கிறாரு. இது எப்படி தெரியுமா இருக்குது? இப்படி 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 இருக்கிற மாதிரி ஒரு பறவை இது. வளர்ந்துச்சுன்னா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஷேப்ல தான் கட் பண்ணியிருக்கிறாரு. அது எப்படி பாருங்க, இங்க கயிறெல்லாம் கட்டி இப்படி பிரிச்சு வச்சு இது வந்து அந்த தோகையை விரிச்சிட்டு இருக்கிற மாதிரி நல்லா இருக்கு. இன்னைக்கு வந்து வித்தியாசமான சமையல், நம்ம தோட்டத்திலேயே சமைக்க. சமையல்னா பெரிய சமையல் இல்ல, மாசி சம்பல்னு ஒண்ணு செய்வாங்க இங்க. மாசினா அது ஒரு கருவாடு. ஸ்ரீலங்கால வந்து மால்டீவ்ஸ் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. அது அது வந்து பெருசா கட்டை மாதிரி இருக்கும். அதை வந்து நல்லா இடிச்சிட்டு பொடி பொடியா ஆக்கிட்டு சில்லி பீஸ்லாம் போட்டு வெங்காயம் நல்லா எண்ணெயில பொரிச்சிட்டு அதுல நம்ம செய்ய போறோம். நம்ம இப்போ அதை செய்ய போறோம். அதனால வெளியே அடுப்பெல்லாம் ரெடி பண்ணி அங்க பாருங்க புஷ்பா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சும்மா இந்த மாசி சம்பளை மட்டும் செய்வோம். செஞ்சுட்டு இதுக்கு வந்து என்னெல்லாம் சாப்பிடலாம் தெரியுமா? ஃப்ரைட் ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷா வச்சுக்கலாம். நல்லா கா சில்லி பேஸ்ட் மாதிரி, ஆனா இது கூட வச்சுக்கலாம்.
அது சில்லி பேஸ்ட் மாதிரி
இது ஆமா, இது கொஞ்சம் ட்ரையா இருக்கும்.
அது டிஃப்ரெண்ட். அது சில்லி பேஸ்டே டிஃப்ரெண்ட்.
அப்புறம் ரொட்டிக்கு சாப்பிடலாம், சப்பாத்திக்கு சாப்பிடலாம், பிரெட்டுக்கு கூட சாப்பிடலாம். இப்போ எப்படி செய்யறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ சமைக்கிறதுக்கு பாருங்க, அடுப்பெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். கல்லெல்லாம் வச்சு பற்ற வச்சிருக்கிறாங்க. இன்னும் எரியல, மழை வர மாதிரி இருட்டிட்டு இருக்குது. அதுக்குள்ள நம்ம இதை முடிச்சிட்டு போயிடலாம். இங்க பாருங்க, எல்லாம் ரெடியா இருக்குது. மாசி சம்பலுக்கு என்ன பண்ணோன்னு, முக்கியமா மாசினா இதுதான் மாசி. இங்க பாருங்க, நிறைய பேருக்கு தெரியாது இது, ஸ்ரீலங்காக்காரங்களுக்கு தான் தெரியும் இது நல்லாவே.
தூத்துக்குடி திருநெல்வேலி சைடில் இருக்கவங்க தெரியும் இது மாசி கருவாடுன்னு.
அவங்களுக்கு மாசி கருவாடு இது பாத்தீங்கன்னா நல்லா கட்டை மாதிரி இருக்கும் இடிக்கவே.
அது சீவி தாங்க.
இதை நல்லா கத்தியில போட்டு சீவிட்டு இடிச்சு வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இது டெய்லி சம்பலுக்கெல்லாம் போடுவாங்க. இங்க மாசி இல்லாம எதுவுமே செய்ய மாட்டாங்க. சம்பல், அதுக்கப்புறம் வடைக்கு போடுவாங்க. இதை வந்து பச்சையாவே கூட சில பேர் சாப்பிடுவாங்க. ஏன்னா இது வேக வச்ச இதுதான் இது, அதனால பச்சையா சாப்பிடுவாங்க.
வெங்காயம்,
வெங்காயம் இருக்கு, முக்கியமா சில்லி பீஸ், ம் இது வந்து ப்ரௌன் சுகர்,
இஞ்சி பூண்டு, லைம், சுகர், சில்லி பீஸ்,
கருவேப்பிலை ரொம்ப இருக்கு.
கருவேப்பிலை.
ஆமா சரி, இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு எப்படி செய் புஷ்பா நல்லா செய்வாங்க இது. நான் வந்து கூட இருந்து சொல்றேன். அடுப்பு நல்லா பற்ற வச்சுட்டாங்க. வெங்காயம் தான் முக்கியமான பொருள். இங்க பாருங்க, மெலீசா வெட்டிட்டு எண்ணெயில பொரிக்கணும் அதை. இன்னொரு கத்தி இருந்தா நல்லா இருக்கும். ஏலக்கணி ஒரு கத்தி வாங்கிட்டு வாங்க. எண்ணெயில பொரியுற அளவுக்கு வைக்கணும். இப்போ இதுல வந்து வெங்காயத்தை பொரிக்க போறாங்க நல்லா. அதுக்காக தான் இந்த தாச்சி இந்த கடாயை வச்சிருக்கிறாங்க.
ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா வந்து கடாய்க்கு தாச்சினும்
தாச்சின்னுவாங்க, தாச்சி
கடாய்
கடாய்க்கு தாச்சின்றாங்களே, அதே மாதிரி தமிழ்நாட்டுல திருநெல்வேலி தூத்துக்குடி சைட்ல சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதே ஷூக்கு என்ன சொல்லுவாங்க? சப்பாத்து, சப்பாத்துன்னுவாங்க, அங்கேயும் சொல்றாங்க.
சப்பாத்து.
அது மாதிரி சில பேச்செல்லாம்.
ஆக்சுவலாக சப்பாத்துன்றது தமிழ் வார்த்தை கிடையாது. அது சப்பாத்து வந்து போர்ச்சுகீஸ் வார்த்தைன்னு நினைக்கிறேன். அது சப்பாத்து ரெஃபர் பண்ணி பார்க்குறேன்.
ம்
I think it's Portuguese.
சப்பாத்து. வேற என்ன ஒரே மாதிரி சொல்லுவாங்க இந்த ஊருக்கும் அங்கேயும்?
சரி, அந்த சல்லி காசுன்னுவாங்க.
ஆமா, சல்லின்னுவாங்க.
சல்லி காசு இங்கேயும் சல்லி சல்லின்னுவாங்க.
பொடியன்னு கூட சொல்றாங்க.
பொடியன்.
பொடியன், அந்த சின்ன பசங்க பொடியன்றாங்களே அது.
ம்
அப்புறம் குமரி
குமரி எல்லாம் அது அது செந்தமிழ் அது.
இல்ல, இங்க தேவிகாலாம் சொல்லுவாங்க. என்ன என்னது குமரியே அதை சொல்லுவாங்க. வச்சு இப்போ எண்ணெயை ஊத்திட வேண்டியதுதான்.
இது கோகோனட் ஆயிலா
ஆமா, இங்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க கேரளா மாதிரி.
கேரளா மாதிரி.
அதனால இன்னைக்கு நாங்க தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்றோம். நாங்க எப்பவுமே வெஜிடபிள் ஆயில் தான் யூஸ் பண்ணுவோம். நான் இன்னைக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வச்சு நல்லா பொரியணும். வெங்காயம் ப்ரௌனா ப்ரௌனா ஆகணும் நல்லா.
ம் சரி. பொரிக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த கடாய் வச்சிருக்கிறோம். ஏன்னா மண்ணில் வந்து அவ்வளோ சீக்கிரம் பொரியாது, ப்ரௌனாக ஆகாதுன்ட்டு இது அப்புறம் மாற்றிடுவோம். மண் சட்டியில தான் நம்ம செய்ய போகிறோம் இன்னைக்கு.
பொரிக்கிறது மாத்திரம் இது. அதுக்கு இது ஹாஃப் இதில் செய்ய, ஃபுல்லாக இதில் செய்ய வேண்டியது என்ன?
ஆமாம், பொரிக்க மாட்டோம் இது. இல்லை, அது கொஞ்சம் லேட் ஆகும். சூடு பிடிச்சா வந்துடும் ப்ரௌனா. ஆனால் இது நல்லது பொரிக்கிறதுக்கு. நல்லா அடுப்பு ஏற்றி விட்டா சீக்கிரம் ப்ரௌன் ஆயிடும். நிறைய சமையல் எண்ணெயில் பொரிச்சிட்டு தான் செய்வாங்க. கத்திரிக்காய் எடுத்தாலும் கத்திரிக்காய் பொரிச்சாக்கி ஃபஸ்ட்டு எண்ணெயில் பொரிச்சிட்டு எடுப்பாங்க. அது மாதிரி இந்த விஷயம் கூட எண்ணெயில் பொரிச்சிட்டு செய்வாங்க.
ஆனால் தேங்காய் எண்ணெய் தான் நிறையா இங்கே பொரியல்ல.
தேங்காய் எண்ணெய். அதுக்கப்புறம் அது பேர் என்ன, அகத்தி பூ சொன்னீங்க நீங்கள், பொரிச்சிட்டு எல்லாமே எண்ணெயில் பொரிச்சு எடுத்து செய்ய தான் ஆசைப்படுறாங்க.
ஆமா, பொரிச்சிட்டு பால் கறி.
மீன் கூட பார்த்தா மத்தி மீன் குழம்பு வைக்கிறது கூட மத்தி மீன் நல்லா பொரிச்சு தான் குழம்புக்குள்ளே போடுவாங்க.
கருவாடு தொக்கு கருவாடை எண்ணெயில் பொரிச்சு எடுத்து வச்சு தான் செய்கிறாங்க. அதனால ரொம்ப எண்ணெயில் பொரிக்கிற விஷயம் இங்கே நிறைய நடக்குது. நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ ப்ரௌன் கலர்ல வரணும்.
இன்னும் கொஞ்சம் பொரியும்.
இன்னும் பொரியல்.
இன்னும் டார்க் ப்ரௌன் வரணும்ல.
ம்.
ம் அடுப்புல அவ்வளோ சீக்கிரம்.
ம்.
இங்க பாருங்க, இப்படி போயிட்டு வர்றதுக்குள்ள ப்ரௌன் ஆயிடுச்சு. சீக்கிரம் எடுத்துடணும், மழை வர பாக்குது.
ம்.
சீக்கிரம் எடுக்கணும் குமாரி.
இதை முடிச்சிடணும் சீக்கிரம் நம்ம. அடுத்தது செட்டு எல்லாத்தையும் போட்டுடலாமா?
ம்.
ஐயோ தண்ணி ஊறி ப்ரௌனா பொரிக்கணும் அந்த வெங்காயத்தை. ஏன்னா இது கெட்டு போகாம ரொம்ப நாளைக்கு பாட்டிலில், ஆமா, நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
ஈரப்பதம் போகணும்.
நம்ம விருப்பப்படும் போது சாப்பிட்றதுக்காக இது வச்சுட்டு மிக்சிங் தான்.
நல்லா.
ம்
மழை பெஞ்சிட்டே இருக்கு.
இங்கே மழை தான் இப்போ.
தட்டி வச்சாச்சு. அடுத்தது என்ன புஷ்பா?
இஞ்சி பூண்டு
ஆ, எண்ணெயை ஊற்றிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு தாளிக்க போகிறாங்க. எண்ணெயை ஊற்றிட்டு அதே எண்ணெயில் தாளிச்சிடலாம். வெங்காயம் பொரிச்ச எண்ணெயில். எண்ணெய் சூடாக தான் இருக்குது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சிருக்கிறாங்க. இது போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும் அந்த பேஸ்ட். சம்பல்
டேஸ்ட் ரஜினி அதான் டேஸ்ட்டுன்னு தானே சொல்லுவோம்.
ரஜினி ரசிகருங்க கோச்சிக்க போறாங்க, நீங்க வேற. பொரிஞ்சிச்சா புஷ்பா? இப்போ கருவேப்பிலையும் ரம்பையா அது?
ஆமாம், போடுறோம். ம், ரம்பையும்.
ஆ போட்டுருங்க.
ரம்பை ஊர்வசி.
இந்த பச்சையா இருக்கிறது போய் இது வந்து சில்லி பீஸ். இது காஞ்ச மிளகாவை நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம்.
என்ன அவரும் இவ்வளோ காரம் சாப்பிட்டேன்.
இது வந்து சும்மா சைடில் கொஞ்சமாக வச்சு சாப்பிட்றது தானே, நிறைய சாப்பிடக்கூடாது.
உப்பு.
உப்பு போதுமா?
மாசியில் உப்பு.
ம் சரி. ம் மாசி இது
கரெக்டாக மறைச்சி வச்சுருக்காங்க. இதுதான் முக்கியமான இன்க்ரீடியண்ட்டா.
முக்கியமானது. மாசி சம்பலுக்கு மாசி. இங்க பாருங்க எப்படி இருக்குது. இது இது வந்து அந்த சூப் கியூப்ஸ் இருக்குதுல்ல, அது அது கொஞ்சம் போட்டால் வாசனையாக இருக்கும். இப்போ உப்பு செக் பண்ணுறேன்னா எப்படி இருக்குது உப்பு பார்த்துடலாம். கொட்டுது கீழே. ம் கரெக்டாக இருக்குது.
கொஞ்சம் விடணும்.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஏன்னா இதுக்கு எண்ணெய் அதிகமாக தேவைப்படும். ரொம்ப நாள் வைக்கிறதுனால கொஞ்சம் எண்ணெயோடு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் லைம் ஜூஸ் ஊற்றணும். லைம் ஜூஸ் நல்லா புளிப்பு டேஸ்ட் வரும், கெட்டு போகாமையும் இருக்கும் லைம் ஊற்றினா.
சரி.
சீனி, ப்ரௌன் சீனி இது. இந்த காரத்துக்கு கரெக்டாக இருக்கும் அந்த சீனி போட்டால், எரியாமல் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பொரிச்ச வெங்காயத்தை போட்டுடலாம்ல.
கொஞ்சம் பச்சை வாசனை
ஆ இதை பார்த்து செஞ்சு வச்சுக்கோங்க. பாட்டிலில் போட்டு வச்சுட்டிங்கன்னா சூப்பராக ப்ரெட்டுக்கு, சப்பாத்தி, ரொட்டிக்கெலாம் சாப்பிட்லாம்.
இப்போ இந்த வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அவ்வளோதான், முடிஞ்சுது. மாசி சம்பல் ரெடி. இப்போ ரொட்டியை போட்டுட்டு எப்படின்னு சாப்பிட்டு பார்த்துடலாம்.
இதில் போட போகிறேன்.
நம்ம எஸ்டேட் இருக்கிற இடம் வந்து ஒரு அழகான ஒரு கிராமம். அதுல நாங்க பாருங்க இங்க உட்காந்து செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ இந்த தட்டு மண் தட்டு எதுக்கு தெரியுமா வச்சிருக்காங்க? ரொட்டி போடுறதுக்கு.
ரொட்டி தட்டி கொடு.
ரொட்டி தட்டி ரெடியா இருக்குது. இங்க பாத்துக்கோங்க. தேங்காய் எல்லாம் போட்டு மைதா போட்டு ரொட்டி மாவு ரெடியா இருக்குது. தேய்ச்சே ரெடியா இருக்கு. போட்டுடலாமா? நல்லா பாத்தீங்களா, இதுல வந்து சப்பாத்தி போடலாம், ரொட்டி போடலாம். இங்க ஸ்ரீலங்காலலாம் சில கடையில, சாப்பாட்டு கடையில எல்லாம் போடுவாங்க இதுல ரொட்டி. நல்லா இருக்கும்.
ரோட் சைடு ரோட் சைடு கடையில்.
ரோட் சைடு கடையில இதுல ரொட்டி போட்டா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால இப்ப இன்னைக்கு ரொட்டி போட போறோம். இங்க பாருங்க, ரெடியா இருக்குது. போடலாமா? சீக்கிரமா சூடாகுது பத்தியா? போட்டோன்னே அப்படியே வருது. தேவிகா, ரொட்டி ரெடி. சுட சுட ரொட்டி ரெடி. அவ்வளவுதான், முடிச்சிட்டோம். இன்னைக்கு வந்து சிம்பிளா உங்களுக்கு மாசி சம்பல் எப்படி செய்யறதுன்னு தான் செஞ்சு காமிச்சோம். ஒரு ரொட்டியும் சம்பலும் சாப்பிட்டு காட்டுறேன். ஸ்ரீலங்கா ஸ்டைல்ல ரொட்டி மாசி சம்பல் இப்போ எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டுட்டு, இங்க வந்து எப்பவுமே சாப்பிட்டுட்டு பிளெயின் டீ குடிப்பாங்க. பிளெயின் டீயும் ரெடியா இருக்குது. எப்படின்னு பார்ப்போமா? டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நல்லா ரொட்டி வந்து நல்லா இருக்குது, மொறு மொறுன்னு இருக்குது. இது நல்லா காரசாரமா வெங்காயம் எல்லாம் பொரிச்சு மாசி எல்லாம் போட்டு சூப்பரா இருக்குது, வாசனையா இருக்குது. இங்க பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு காரமா அந்த ரம்பை, அந்த மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் வாசனையா இருக்குது. நல்லா இந்த வெங்காயம் பொரிச்ச அந்த டேஸ்ட்டு, இந்த காரம், அந்த மாசியோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. அந்த புளிப்பு இனிப்பு கலந்து லைம் ஜூஸ் போட்டோம்ல அது, இந்த சீனி போட்டது, இந்த ரம்ப வாசனை எல்லாமே சூப்பரா இருக்கு. இதை சாப்பிட்டுட்டு இந்த பிளெயின் டீயை குடிச்சோன்னு வச்சுக்கோங்க, சூப்பரா இருக்கும்.
நான் ஹார்டாக இருக்கா சமைக்கிறதுக்கு?
இல்லை இல்லை, அது நல்லா பொரிஞ்சதுனால சாஃப்ட் ஆயிடுச்சு. ஹார்டாக இருக்கு. அது சாப்பிட்டு ம் ரொம்ப நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, சாப்பிட்டுட்டே இருக்கலாமான்னு இருக்கு, அப்படி இருக்கு. மழை வரப்போது இருட்டிட்டு இருக்கு. இந்த இடத்துல வச்சு உட்காந்து நல்லா சூடாக சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், காரமாக. கூடவே டீ வேற, நம்ம தோட்டத்து டீ. ம் சூப்பர். அதில் வந்து படுத்துக்கிச்சு பார்த்தீங்களா ராக்ஸி. குளிர் சில்லுன்னு காத்தடிக்குது, அதுக்கு நல்லா வந்து சூடாக படுத்துக்கிச்சு பக்கத்தில். நாளைக்கு பார்த்தா அடுப்புலேயே படுத்துக்கும், நெருப்பெல்லாம் அணைஞ்சோன்னா அடுப்பு மேலேயே படுத்துக்கும். இங்கே பாருங்க, மாசி சம்பல் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டேன். இது கைப்படாமல் ஒரு நல்ல கரண்டி போட்டு ஈரம் இல்லாமல் யூஸ் பண்ணால் நல்லா ரொம்ப நாளைக்கு சாப்பிடலாம். இன்றைக்கி நம்ம ஒரு ஜூஸ் போட்டு பார்க்கலாம். நேற்று வந்து செம்பருத்தி டீ போட்டோம்ல, இன்றைக்கி ஜூஸ் நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்த பழங்கள் எல்லாமே ஒன்று கூட வெளியே வாங்கலை. இது நம்ம லெமன், இது நம்ம வாழை மரத்துலேருந்து எடுத்த வாழைப்பழம், பேஷன் ஃப்ரூட் எல்லாருக்கும் தெரியும். பப்பாயா நேற்று எடுத்தது. எல்லாமே நல்லா பழுத்திருக்குது. இது மூணத்தி நாலும் இது வந்து ஜூஸில் சும்மா பிழியுது. எல்லாத்தையும் போட்டு ஒரு வித்தியாசமான ஒரு ஜூஸ் நம்ம போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இதில் வந்து இனிப்பு இருக்குது, இதில் இனிப்பு இருக்குது, இதில் கொஞ்சம் புளிப்பு இருக்குது. எல்லாமே கலந்து ஸ்மூதி கூட செய்யலாம் இதில், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த லெமனில் லைட்டாக ஒரு கசப்பு இருக்கும், இது ஸ்வீட்டாக இருக்கும், இது கொஞ்சம் க்ரீம் பேஸ்ட், இது இந்த பப்பாயா க்ரீமியாக இருக்கும், இது கொஞ்சம் டேங்கியாக இருக்கும், புளிப்பாக இருக்கும். மூணுத்தையும் கலந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் ஜூஸ்.
நாலுத்தையும்
நாலுத்தையும். இது வந்து சும்மா ஜூஸ்க்காகனால இதை சேர்த்துக்க மாட்டேன் நான். போடலாமா? இப்போ பழத்தை வாழைப்பழத்தை கட் பண்ணிப்போம். இப்போது பேஷன் ஃப்ரூட் கட் பண்ண போகிறேன். அதை வந்து அப்படியே மிக்சி ஜாருக்கே போட்டுருவோம். ஜாரில் போடுறேன். ம்
இன்னொன்று வெட்டி போடு.
இப்போ பப்பாயா வெட்டிடலாம்.
நல்லா பழுத்துருச்சுல?
நல்லா பழுத்துருக்குது, அதனால தான் ஜூஸ் போடுறேன். சீட்ஸ் எல்லாம் அப்படியே எடுத்துடுறேன். இப்போ நான் ரொம்ப பழுத்ததுனால வெட்ட முடியாது, அப்படியே ஸ்கூப் பண்ணிக்கலாம். ஐயோ எகிரிச்சு, எப்படியெல்லாம் நடக்குது பாருங்க. இப்போ வாழைப்பழத்தை போட்டுருவோம். இப்போ இந்த லெமனை போட போகிறேன். நல்லா கசக்கிட்டு போட்டால் ஜூஸ் நல்லா வரும். இப்போ சுகர் கொஞ்சம் போட்டுக்கலாம். ப்ரௌன் சுகர் இது. இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா ரொம்ப திக்காக இருக்கும். உப்பு கொஞ்சம் போடணும். நான் போய் இதை நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது ஸ்மூதி மாதிரி இருக்குது. ஜூஸ் மாதிரி வேணும்னா இன்னும் நிறைய தண்ணி ஊற்றி அடிக்கணும். ம் இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். இது இப்படியே கூட எடுத்து சாப்பிடலாம் போல், குடிக்கிறத விட. ம் நல்லா இருக்குது. புளிப்பு இனிப்பு கலந்து அந்த வாசனை, அந்த பேஷன் ஃப்ரூட்டோட வாசனையோட நல்லா இருக்கு. ம் நல்லா இருக்கு. ராக்ஸியை குளிக்க வைக்க பெரிய கேங்கே போயிட்டுருக்குது. கோழி எல்லாம் பின்னாடி போகுது. ராக்ஸியை குளிக்க வைக்க இவ்வளோ பேரா? இல்லை, அவங்க கிட்ட சோப்பு கொடுங்க, போட்டு தேய்ப்பாங்க. ராக்ஸி நல்லா குளிக்குது. ராக்ஸி குளிச்சிடுச்சு. Good girl Roxy.
அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த நாள் இப்படி தான் போச்சு எஸ்டேட்டில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லோரும் ஜாக்கிரதையாக சேஃபாக இருங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. God bless you. Bye.